மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு பக்கம் tamilisai சவுந்தரராஜன் கைது செய்யப்படுறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க பெரிய அளவுல போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த மாணவியோட எஃப்ஐஆர் ஆன்லைன்ல லீக் செய்யப்படுது. அந்த மாணவியோட விவகாரத்துல ஆடி கார்ல வந்த நபர் யாரு, அந்த சார் கூட அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்களே அந்த சார் யாருன்னு சொல்லி இந்த விவகாரம் இன்னைக்கு சென்னையே பெரிய ஒரு பதட்டத்துக்குள்ளாகி இருக்குது. இப்போ நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவி இவங்க பாலியல் ரீதியான வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விவகாரம் இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்குது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி, இப்போ கடந்த திங்கக்கிழமை நைட்டு வந்து நைட்டு சாப்பிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில பிஇ செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவங்க அங்கே நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு காலேஜ் பில்டிங்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அப்போ ஞானசேகரன் சொல்லக்கூடிய ஒரு நபர் அந்த பக்கமா அண்ணா யூனிவர்சிட்டியில செவரு எவருக்கு எகிரி குதிச்சு உள்ள வந்திருக்கிறாரு. அப்போ இந்த இந்த மாணவி அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு, ஒரு சில செய்திகளை ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க, சில செய்திகளை அவங்களுடைய காதல்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடிய விஷயத்த அவர் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறாரு. வீடியோ எடுத்ததுக்கு பிறகு அந்த மாணவியை போட்டு அடிச்சு அந்த கூட இருந்த அந்த பையனையுமே போட்டு அடிச்சோடனே ஒரு கட்டத்தில் அந்த பையன் கூட அந்த பையன் ஓடிட்டு இருக்கிறான். அப்புறம் இந்த மாணவியை மிரட்டி, இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேர் இருந்த வீடியோ நான் வந்து ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிட்டேன், இப்போ இதுக்கு நான் வந்து உன்னோட காலேஜில் கொண்டு போய் இதை போய் நான் காட்டிடுவேன், போய் பேராசிரியர்கிட்ட எல்லாத்தையுமே டீன் கிட்ட எல்லாத்தையுமே இப்போ காட்டிடுவேன், உனக்கு டிசியை கொடுத்து அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான். அதுக்கு நான் உன்கிட்ட அங்கே காட்டக்கூடாது அப்படின்னா எனக்கு கூட நீ பாலியல் ரீதியாக என்னுடைய ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக மிரட்டி இருக்கிறான். அப்படி ஏன் கூட ஒத்துழைக்கலைன்னா ஒரு சார் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மிரட்டி இருக்கிறான். அதுக்கடுத்து இந்த பொண்ணு எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி பார்த்துருக்குறாங்க, அண்ணா விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, ஊர் விட்டு ஊர் வந்து படிக்கிறானான்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி பார்த்துமே அவனுங்க கேட்கல. அந்த பெண்ணை பாலியல் ரீதியான வன்கொடுமையை செஞ்சிருக்கிறானுங்க. இப்போ ஞானசேகரன் சொல்லக்கூடிய முப்பத்தி ஏழு வயசு நபர், அந்த நபரை கைது செஞ்சிருக்கிறாங்க. கூட இன்னொரு நபர் இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த இன்னொரு நபர் யாரு அப்படிங்கிற விவரம் இப்போ வரைக்குமே வெளியே வரல. இப்போ இந்த இருபத்தி மூணாம் தேதி நைட் இந்த சம்பவம் நடக்குது. இருபத்தி நாலாம் தேதி காலையிலேயே அந்த பெண் போய் பக்கத்துல கோட்டூர்புரத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாங்க. அது ஒரு மகளிர் காவல் நிலையம். இது என்ன கொடுமைனா, இப்ப சம்பவம் நடக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டின்றது சென்னையோட மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். anna university இந்த பக்கம் வந்தா கிண்டி, அப்படி பின்னாடி பக்கம் போனா சைதாப்பேட்டை, அந்த பக்கம் போனா கோட்டூர்புரம், இந்த பக்கம் போனா அடையாறுன்னு சொல்லி சென்னையோட மைய பகுதியில் இருக்குது. அந்த anna university கொஞ்ச தூரம் தள்ளி வந்து ஆளுநர் மாளிகை இருக்குது. அப்ப இவ்வளவு முக்கியமான இடத்துல ஒரு பெண்ணுக்கு இப்ப ஏற்பட்ட பாதிப்பு நடந்திருக்கிறதால தான் இது பெரிய அளவுல ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு காரியமாக மாறி இருக்குது. இப்போ இந்த பொண்ணு போய் கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாங்க. அங்க நடந்த விபரத்தை எல்லாமே இந்த பொண்ணு துணிச்சலா புகாரும் கொடுத்துருக்காங்க.
அப்படி புகார் கொடுக்கும் பிறகு அங்க கோட்டூர்புரம் காவல்துறை என்ன செய்யறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனரோட தலைமை தலைமையில ஒரு நாலு தனிப்படை அமைச்சு குற்றவாளிகளை தேடக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை செய்யக்கூடியவங்க, அங்க இருக்கக்கூடிய வாட்ச்மேன், அங்க கட்டட வேலை இப்ப நடக்குது, அந்த கட்டட வேலை செய்யக்கூடிய கட்டட ஊழியர்கள் உட்பட எல்லாருமே அந்த இடத்துல விசாரிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த ஏரியால இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை விசாரிக்கிறாங்க. அது இல்லாம அந்த டைமிங்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்போன் டவர்ல எந்தெந்த மொபைல்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு சொல்லி அந்த செல்போன் டவர், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே இது பண்ணி ஒரு சிலரை போலீஸ் அங்க விசாரணை கூட்டு வராங்க. அதுக்கு பிறகு அந்த மாணவியோட ஒரு வீடியோ கால் போலீஸ் போடுறாங்க. அந்த வீடியோ கால்ல இவன் தானா இவன் தானா சொல்லி ஒவ்வொருத்தனையும் காட்டும் போது அதுல அந்த மாணவி ஒருத்தனை அடையாளம் காட்டுறாங்க. இவன் தான் அந்த மாதிரியான பாலியல் ரீதியான வன்கொடுமை செஞ்சான்னு சொல்லி ஞானசேகரன் சொல்லக்கூடிய முப்பத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய ஒரு நபரை அந்த மாணவி அடையாளம் காட்டுறாங்க. இன்னொருத்தன் ஒருத்தர் இருந்தான், அவன் வந்து கேப் போட்டிருந்தான், அவன் முகத்தை மறைச்சிருந்தான், ஒரு ஆடி கார்ல அவன் வந்தான் அப்படின்னு சொல்லி அந்த மாணவி அந்த விஷயத்த சொல்றாங்க. இப்போ அந்த ஞானசேகரன் அப்படின்றவனை அடையாளம் காட்டினதுக்கு பிறகு அவனை கைது செய்றாங்க. இந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆர்ல முழு விபரமா அதில் பதிவா இருக்குது. அந்த எஃப்ஐஆரை படிக்கும் போது இன்னும் ரொம்ப அந்த மாணவி சொல்றாங்க, அது சொல்ல எனக்கு சொல்ல விரும்பல, அவங்க பல விஷயங்களை செய்றாங்க. சில மீடியாக்கள் அந்த செய்தி இப்போ வந்துட்டு இருக்குது. நம்ம எஸ் எஃப்ஐஆர் விஷயத்தை நம்ம பின்னாடி வருவோமே. இப்போ அந்த ஞானசேகரன் சொல்லக்கூடிய நபரை போலீஸ் கைது செஞ்சு அப்புறம் சைதாப்பேட்டை கோர்ட்டு கொஞ்சம் போய் மா மாஜிஸ்ட்ரேட் முன்னில போய் அவனை ஆஜர்படுத்துறாங்க. மாஜிஸ்ட்ரேட் அவனுக்கு பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் உத்தரவு கொடுக்குறாங்க. அப்போ இப்படி அவனை பிடிக்கக்கூடிய இந்த வேலையில வந்து போலீஸ் கிட்ட இருந்து அவன் தப்பிச்சு ஓடக்கூடிய காரியத்துல ஈடுபட்டான். அதனால அவனை விரட்டி பிடிக்கும் போது அவன் கீழே தடுமாறி விழுந்ததுல அவனுடைய இடது கை இடது கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி இப்போ அவனை கை கால் ரெண்டுலயுமே மாவு கட்டு போட்டிருக்கக்கூடிய ஒரு போட்டோ, மாவு கட்டு போட்டு அவனை ஜீப்ல கொண்டு வரக்கூடிய அந்த போட்டோவுமே இன்னைக்கு இணையதளங்கள்ல பெரிய அளவுல வைரலாக இருந்துட்டு இருக்குது. குற்றம் நடந்த மறுநாள் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே குற்றவாளியை கைது செஞ்சிடறாங்க. ஆனா இந்த கைதுக்கு பிறகுதான் பல திடுக்கிடும் விஷயங்கள் இப்ப வெளியில வந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரன் சொல்லக்கூடியவன் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த தெருக்கல்லையே பிளாட்ஃபார்ம்ல பிரியாணி கடை போடக்கூடிய ஒரு நபர் தான். அங்க பிரியாணி கடை போடக்கூடியவன் இவன் தொடர்ந்து இதே மாதிரியான காரியங்களை தான் ஈடுபட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை போலீஸ் தோண்டும் போது பல்வேறு வகையான விஷயங்கள் வெளியே வருது. இவன் மேல ஏற்கனவே வழிப்பறி, திருட்டு அப்படின்னு சொல்லி பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இவன் வந்து டெய்லி என்ன செய்யறதுன்னா பிளாட்ஃபார்ம்ல பிரியாணி கடை போடுறது. பிரியாணி கடை போட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேல அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த செவுத்துக்குள்ள எகிரி குதிச்சு அங்க காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராவது அவங்க அவங்க காதலர்களோட நண்பர்களோட தனிமையா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வீடியோ எடுத்து இந்த வீடியோவை நான் வந்து உங்க அப்பாட்ட அனுப்பிடுவேன், உங்க உங்க ஸ்கூல் உங்க காலேஜில் சார் கிட்ட காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த மாணவர்கள்ட்ட இருந்து பணம் பறிக்கிறதோ அல்லது அந்த மாணவர்களை பாலியல் ரீதியான வன்கொடுமை செய்யறது, தொடர்ந்து இந்த மாதிரியான காரியங்களே இவன் ஈடுபட்டு இருக்கிறான். ரொம்ப நாளாவே இதே வேலையாவே செஞ்சிருக்கிறான். இப்போ இதுல கூடுதலா வரக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, இது பொதுவாகவே இது மாதிரியான பாலியல் ரீதியான ஒரு விஷயம் நடக்குதுன்னு வைங்களேன், பாலியல் ரீதியான வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னா அதுல பாதிக்கப்பட்ட அந்த பெண் இருக்காங்களே அவங்களுடைய விவரங்களை எதுவுமே வெளியில விடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சட்ட விதி. அந்த பெண்ணோட பெயரோ அவங்களுடைய ஊரு அவங்களோட அடையாளங்கள் எதையுமே வெளியில விடக்கூடாதுன்னு சொல்லி சட்ட விதி.
ஆனா இங்க சம்பந்தப்பட்ட இந்த இந்த மாணவியோட விவரம் உடனே இந்த எஃப்ஐஆர் வந்து அப்டே அப்டேட் செய்யப்படுது. அந்த எஃப்ஐஆர் சோசியல் மீடியா முழுக்க பெரிய அளவுல ஷேர் ஆயிருது. அந்த எஃப்ஐஆர்ல எல்லா டீட்டெயிலும் வந்துருச்சு. அந்த மாணவி யாரு, அவங்க அவங்கள அந்த ரெண்டு பேரும் வந்து என்னென்ன செஞ்சாங்க, அவங்க மாதவிடாய் இது பல விவரங்கள், அதுல எல்லா விவரங்களுமே அதுல குறிப்பிடப்பட்டிருது. அந்த பெண்ணை எந்த ரீதியெல்லாம் பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சாங்க, அந்த கூட ஒருத்தன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் பேசிட்டு இருந்தா அப்புறம் ஓடிட்டானே அந்த நபர் யாரு, இந்த மாணவி எங்க படிக்கிறாங்க, இவங்களுடைய அட்ரஸ் என்னன்னு சொல்லி எல்லா விவரங்களுமே இந்த எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இந்த எஃப்ஐஆர் இன்னைக்கு லீக் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னு பட்டது தான் இது பெரிய அளவுல ஒரு கண்டனத்துக்குரிய காரியமா மாறி இருக்கு. ஏன்னா இப்ப இன்னைக்கு நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, ஆல்ரெடி பெண்டிங்ல இருக்கக்கூடிய பல கேஸே உன்னை எஃப்ஐஆர் வந்து ஆன்லைன் நீங்க அப்டேட் பண்ணாம இருக்கும்போது இந்த எஃப்ஐஆர் மட்டும் வேகமா அப்டேட் பண்றதுக்கான காரணம் என்ன, ஏன் அந்த நபர் திமுகவுடைய பின்புலத்துல இருக்கிறதால இந்த மாதிரி செஞ்சிட்டீங்களான்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் இன்னைக்கு எழுந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் சொல்லக்கூடிய அந்த நபர் அவரு திமுகவுல பொறுப்புல இருக்கிறாரா அல்லது திமுக தொடர்பு இருக்கக்கூடிய நபரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா திமுக சேர்ந்த தலைவர்களா இருக்கக்கூடிய போட்டோ இன்னைக்கு பெரிய அளவுல சோசியல் மீடியாவில பார்க்க முடியுது. உதயநிதி ஸ்டாலின் ஒரு இடத்துக்கு இருக்கிறாரு, பக்கத்துல நின்று போட்டோ எடுத்திருக்கிறாரு. இந்த ஞானசேகர் நபர் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்திருக்கக்கூடிய போட்டோ, அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூட நின்று போட்டோ எடுத்திருக்கக்கூடிய போட்டோக்கள், பல திமுகவுடைய மீட்டிங்ல இந்த நபர் கலந்திருக்கக்கூடிய சொல்லி பல போட்டோக்கள் இன்னைக்கு வந்திருக்குது. அப்ப திமுக சேர்ந்த நபருங்கிறதால தான் இந்த மாதிரியான எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டீங்களா, அந்த இன்னொரு நபர் ரெண்டாவது நபர் யாருன்ற அந்த விவரத்தை இன்னும் வெளியிடாம இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் இன்னைக்கு எழுந்துகிட்டு இருக்கு. அதை முன் முன் வச்சுதான் இன்னைக்கு அதிமுக போராட்டம் பண்றாங்க, இன்னொரு பக்கம் பாஜகவும் அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ திமுக சார்பில் இருந்து என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, அமைச்சர் ரகுபதி இதுக்கான விளக்கம் சொல்றாரு. அந்த நபர் திமுக சேர்ந்த தலைவர்களோட போட்டோ எடுத்ததுன்னா உண்மைதான், ஆனா அந்த நபர் திமுக எந்த பொறுப்புலும் இல்ல, திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல கூட இல்ல. ஏன்னா அப்படி திமுகவில இருந்தாலுமே இங்க நாங்க நடவடிக்கை எடுக்க தான் போறோம். அந்த நபர் திமுக எந்த பொறுப்புலும் இல்ல. புகார் கொடுத்த சில மணி நேரங்களே அந்த நபரை கைது செஞ்சு அந்த நபருக்கு உரிய எல்லாமே செஞ்சாச்சு. இன்னும் மேல என்னென்ன பிரச்சனை சொல்லி எல்லா விசாரணையும் நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த நபருக்கும் திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி திமுக அந்த இடத்துல சொல்றாங்க. இப்போ இந்த விஷயத்துல மக்கள் எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு பெரிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அவன் அந்த பொண்ணை மிரட்டும் போது அந்த எஃப்ஐஆர்லயுமே அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பொண்ணை மிரட்டும் போது ஒரு சார் ஒருத்தர் இருக்காரு, அவரு கூட கொஞ்ச நேரம் இருக்க இருப்பியா அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டி இருக்கான். அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்னு மிரட்டி இருக்கிறானே, அந்த சார் யாரு? இவரு அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஏதாவது ஆசிரியர்களோ இல்ல பேராசிரியர்கள் அப்படின்ற நபர்களை அந்த சார்னு குறிப்பிடுறானா, இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை செய்யக்கூடிய ஏதாவது ஒரு ஊழியர்களை சார்ன்னு சொல்லி சொல்றானா, அல்லது வெளியில இருக்கக்கூடிய யாராவது ஒரு சாரா, எந்த சார் அந்த சார் அப்படின்னு சொல்லி இதை கண்டிப்பா விசாரிக்கணும். யார் ஒரு நபரா இருந்தாலும், ஒரு ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, இல்ல ஆளுங்கட்சியோட தொடர்பு இருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இதுல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பெரிய அளவுல இன்னைக்கு கோரிக்கைகள் வலுத்திருக்குது. அந்த ரெண்டாவது நபர் ஆடிக்காரில் வந்தான் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு புகார் கொடுக்குறாங்களே, அந்த ரெண்டாவது நபர் யாரு, அவரையும் கூடிய சீக்கிரம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல கண்டனங்கள் எழுந்திருக்குது. ஏன்னா இந்த ஞானசேகரன் சொல்லக்கூடிய இந்த நபர் இருக்கான்ல, இவன் மேல இதே வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயுமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவன் டெய்லி பிரியாணி கடை வியாபாரத்தை முடிச்சு செவரேகிரி குதிச்சுட்டு உள்ள போறான். இது மாதிரி மாணவர்கள்ட்ட இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயுமே இதே மாதிரி மாணவ ஒரு மாணவி கிட்ட இவன் பாலியல் ரீதியா தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு பதிவு செய்து கைதும் செய்யப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் வெளியில வந்து அதுக்கப்புறம் திருட்டு வழிப்பறின்னு சொல்லி பல கேஸ் இவன் மேல இருக்குது. அதனால இந்த இடத்துல உரிய நடவடிக்கை எடுக்கணும், இதுல காலம் தாழ்த்தவே கூடாதுன்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில பெரிய அளவுல ஒரு கண்டனம் வலுத்திருக்குது. இப்போ பாஜக இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி பெரிய அளவுல இன்னைக்கு அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு பெரிய அளவுல இறங்குறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க சம்பந்தப்பட்ட இடத்துக்கே போய் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்புறம் உரிய அனுமதி இல்லாம ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க சொல்லி போலீஸ் தமிழிசையை கைது செஞ்சாங்க. கைது செஞ்சுட்டு ஒரு பெண் பாதிக்கப்பட்டா நான் கண்டிப்பா வரதான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தமிழிசை பெரிய அளவுல குரல் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை அறிக்கை கொடுக்குறாரு, எப்படி தமிழிசையை கைது செய்யலாம், பாதிக்கப்பட்டவங்களுக்காக குரல் கொடுக்குறாங்களே எப்படி நீங்க கைது செய்யலாம், தமிழக அரசு வந்து ஒரு இருண்ட ஆட்சியா போச்சு, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாத ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட ஒரு மாநிலமாயி போச்சுன்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பக்கம் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா குரல் கொடுக்கணும், எல்லாருமே குரல் கொடுக்கணும். ஏன்னா இந்த அரசு திமுக அரசு பல நல்ல விஷயங்கள் செய்ய முடியும். அந்த அரசுக்கு எப்படி பாராட்டு வாங்குறாங்களோ, பாராட்டை பெற்றுக்கிறாங்களோ, அதே ஆட்சியில ஒரு ஒரு தவறான விஷயம் நடக்கும்போது பொதுமக்கள் பாதிக்கப்படும் போது ஒரு பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த பாதிப்புக்கும் இந்த அரசு தான் பொறுப்பேற்கணும், அந்த முதலமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும், காவல்துறை தான் கண்டிப்பா அதுக்கு பொறுப்பேற்கணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த பழி சொல்றாங்களே, இதுக்கான குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, ஆட்சி சீர்குலைஞ்சு போச்சு, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி பாஜக சொல்றாங்களே, இதை சொல்றதுக்கான யோகியதை கண்டிப்பா பாஜக கிடையாது. மத்த யாரு வேணாலும் குறை சொல்லலாம், அதிமுக பாமக யாரு வேணாலும் இதுக்கான குற்றச்சாட்டு முன்வைக்கலாம், பாஜகவுக்கு அதுக்கான அருகதையே கிடையாது. ஏன் அப்படின்னா மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துச்சு, அந்த பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அது வீடியோ காட்சியாகவும் பதிவு செய்யப்பட்டு அந்த பெண்கள் அவ்வளவு நாசப்படுத்தினாங்களே, அந்த பெண்கள் கடைசியில சொன்ன வாக்குமூலம் என்ன தெரியுமா? இப்படி எங்களை அநியாயம் பண்ணும்போது ஒரு கட்டத்துல போலீஸ் கிட்ட போய் நாங்க பாதுகாப்பு கேட்டோம், போலீஸ் ஜீப் இருந்துச்சு, போலீஸ் எங்களை கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க கிட்டே இறக்கி விட்டுட்டு போலீஸ் எங்களை விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னு சொல்லி இது மாதிரியான ஒரு காவல்துறையா தமிழ்நாடு காவல்துறை இல்ல, அப்படியே ஒரு அரசா இந்த தமிழ்நாடு அரசுமே இல்ல. அதே மாதிரி நம்ம ஹத்ராஸோட சம்பவம் எடுத்துமே, ஹத்ராஸ்ல அங்க நடந்தது என்னன்னா, கடைசியில அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட சடலத்தை பெற்றோர்கள்ட்ட கொடுக்காம போலீஸ் தான் அவங்க வச்சு எரிச்சாங்க. ஆஹ் உன்னாவுடைய சம்பவம் எடுத்தோங்களேன், உன்னாவுல வந்து அந்த பெண் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி புகார் கொடுக்கும் போது அங்க போலீஸோட கஸ்டடியில வச்சு அடிச்சதுல தான் அந்த பொண்ணோட அப்பாவே இறந்து போனாங்க. அதனால சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா இந்த பாஜகவை சேர்ந்தவங்க முதல் உங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல போய் நியாயம் கேட்டுட்டு அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து நீங்க நியாயம் கேட்கணும். அதனால இப்படி பேசுறதுக்கு நியாயம் கேட்கறதுக்கான தகுதி முதல் பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு கிடையாது. ஆனா இந்த இடத்துல நியாயம் கேட்டுதான் ஆகணும். நியாயம் கேட்டு அந்த பெண்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும். அது எல்லாரும் கண்டிப்பா குரல் கொடுக்கணும். திமுக இதுக்கான பொறுப்பு ஏற்றுதான் ஆகணும். ஏன்னா இது மாதிரியான பாலியல் ரீதியான அந்த விஷயங்கள் வந்து ஒவ்வொரு முறை ஒரு தொடர் கதையாவே போச்சு, நாடு முழுக்க ஒரு தொடர் கதையாவே போச்சு. இதுக்கு ஒரு முடிவே இல்லைன்ற அளவுக்கு போயிருச்சு. பல விஷயங்களுக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு முடிவு பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு யூடி சிங்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிறோமே, யூடி சிங் எப்ப இந்த சட்டம் கொண்டு வராங்கன்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து எத்திராஜ் காலேஜோட ஸ்டூடெண்ட் ரெண்டு பெண்களை போகும்போது அப்ப குடிபோதையில வந்த சில நாய் என்ன பண்ணாங்க, அந்த மாணவியோட ஷாலை பிடிச்சி இழுத்து ஆட்டோல இவனுங்க போறானுங்க, ஷாலில் பிடிச்சி இழுத்துக்கிட்டே வந்தானுங்க. அதுல கழுத்து நெறிஞ்சு சரிகான்னு சொல்லக்கூடிய எத்திராஜ் காலேஜ் சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட் இறந்தே போயிட்டாங்க.
அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு சட்டம் கொண்டு வராங்க, பெண்களை கேலி செய்வது மிகப்பெரிய தண்டனைக்குரிய சட்டம் அப்படின்னு சொல்லி ஈவ்டீசிங்காக ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அந்த ஈவ்டீசிங் சம்பந்தமான விஷயங்கள் பெரிய அளவுல குறைவு ஏற்படுறதை பார்த்தோம். இப்போ சமீபத்துல கிண்டியில போய் ஒரு மருத்துவரை போய் குத்துனாங்க இல்லையா, அந்த மருத்துவரை குத்தப்பட்டதுக்கு பிறகு இன்னைக்கு அந்த கிண்டி ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, அந்த ஹாஸ்பிட்டலோட என்ட்ரன்ஸ், உள்ள எந்த பில்டிங்கோட என்ட்ரன்ஸ், பல இடங்கள்ல போலீஸ் பாதுகாப்பு பெரிய அளவுல போட்டு அங்க ஒரு போலீஸ் பூத்தை, தற்காலிக போலீஸ் பூத்தை அந்த இடத்துல அமைச்சிட்டாங்க. ஒரு பாதிப்பு ஏற்பட்டோன்னா அதை சரி செய்யக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலுல கும்பகோணத்துல ஒரு ஸ்கூல்ல ஒரு தீ விபத்து ஏற்பட்டு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைங்க எரிஞ்சே செத்து போனாங்க. அங்க வந்து ஒரு கூரை இருந்துச்சு, சமையல் செய்யும் போது அது தீப்பத்தி அந்த கூரை எரிஞ்சு போய் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இறந்து போனாங்க. அந்த தீ விபத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கால பள்ளிகளுமே கூரை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூரை இல்லாத ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. மாணவ மாணவிகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு தனியாக டைம் கொடுக்கணும், அவங்களுக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும்னு சொல்லி தான் அதுக்கு பிறகுதான் மாணவர்களுக்கு இந்த ஸ்நாக்ஸுக்கான டைமிங் சொல்லி ஒரு சிஸ்டமே இங்கே ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி ஏர்வாடி தீ விபத்து நம்ம எடுத்துக்கிறோமே, ஏர்வாடியில மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அந்த மனநலம் காப்பகத்தில் இருக்கும்போது அங்கே அவங்க சங்கிலியெல்லாம் கட்ட வைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அந்த இடத்துல கிட்டத்தட்ட பதினேழு பேர் நினைக்கிறேன், பதினேழு பேர் அந்த இடத்துல தீ விபத்துல கருகி இறந்து போயிட்டாங்க. எல்லாம் அப்பாவி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. அதுக்கு பிறகு சட்டம் கொண்டு வரப்பட்டு ஒரு மனநல காப்பகம் நடத்துறாந்தா அதுக்கு உரிய லைசன்ஸ் வாங்கணும், எக்காரணத்து கொண்டு சங்கிலியால கட்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியான சட்டங்கள். அப்போ ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுக்கு பிறகு அதை மீண்டு இது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராத அளவுக்கு பல சட்டங்கள் இங்க திருத்திட்டு இருக்கிறோம். ஆனா இந்த பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், கற்பழிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு எவ்வளவோ சம்பவங்கள் நம்ம நாளுக்கு நாள் நாடு முழுக்க பார்த்தாலுமே அதுக்கு ஒரு தீர்வு இங்க கிடைக்கவே மாட்டேது. காரணம் என்னன்னா இங்க சட்டம் கடுமையா இல்லை அப்படிங்கறதா இங்க ஒரே வழி. சட்டம் கடுமையா இல்லைன்றது மட்டும் தான் இங்க ஒரே ஒரு தப்பா இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இது மாதிரியான கற்பழிப்பு சம்பவத்துல ஈடுபடுறவனுக்கு என்ன தைரியம், குடி போதையெல்லாம் நான் செஞ்சிடறேன், என்ன செய்ய முடியும், புடிச்சு உள்ளத்துக்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் நான் வெளில வந்து திரும்ப ராஜா மாதிரி சுத்த போறேன் அப்படின்ற அந்த தைரியம் இருக்குல்ல, அதுதான் அவங்க அந்த குற்றம் செய்ய வைக்குது. அப்போ ஒரு பொண்ணு மேல கை வச்சா அப்படின்னா உனக்கு உயிர் இருக்காது அப்படின்னு ஒரு கடுமையான தண்டனை இங்க கொடுக்கப்பட்டா மட்டும்தான் இங்க பாலியல் ரீதியான இந்த வன்கொடுமை தடுக்கப்படும், இங்க பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். அதனால தமிழ்நாடு அரசும் சரி, நாடு முழுக்கவே இங்க பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யணும். ஏன்னா ஒரு பிரச்சனை நடக்குது, இப்போ கொல்கத்தால இந்த ஹாஸ்பிட்டல் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, கூ கூ கூன்னு போராட்டம் நடந்துச்சு, சில காலம் கழிச்சு அதை காணாம போச்சு. திரும்பவும் அதே கொல்கத்தால திரும்ப ஏதாவது ஒரு ரேப் நடக்கும். தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியில் அவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சு, தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுல போராட்டம் நடந்துச்சு, கொஞ்ச நாள்ல காணா. இப்ப திரும்பவும் இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. அப்போ இது ஒரு சீசனா தான் ஆயிப்போச்சு. ஒரு நேரம் பிரச்சனை நடக்கும், குரல் கொடுப்போம், கைது செய்வாங்க, திரும்ப வெளில வருவாங்க, இது ஒரு சீசன் மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப இது மாதிரியான பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கும்போது இங்க தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டா மட்டும்தான் குற்றங்கள் குறையும். அப்படிங்கிறதுக்காக இங்க தண்டனைகள் கடுமையாக்கப்படாத வரைக்கும் இந்த விஷயங்கள் கண்டிப்பா தொடர்கதையா தான் இருக்கும்.
பேட்டை பராக்.